வாங்க, இன்றைக்கி ஒரு அதிசயத்தை காட்ட போகிறேன். அதாவது என்ன அதிசயம்னா, நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பயிர் வச்ச தக்காளி, அவரை, பீன்ஸு எல்லா செடிக்கு மத்தியில் ஒரு செடி வச்சோம். அது என்ன செடின்னா தக்காளி செடி. அதில் காய் விட்டுருக்கு. குழம்புக்கு காய் தக்காளி விற்கிற விலைவாசியில் அவ்வளோ ரேட்டு விற்கிது தக்காளி. அதனால் வீட்டிலையே தக்காளி செடி வச்சிடலான்னு முடிவு பண்ணி வச்சாச்சு. இனிமேல் குழம்பு வைக்கும்போதெல்லாம் சுமி ஒவ்வொரு தக்காளியாக பறித்து குழம்பு வைக்க போகுது. நம்ம யூஸ் பண்ணுறதே 1 2 தானே தக்காளி. விலைவாசி பிரச்சனை இனிமேல் இல்லை. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க தக்காளி செடி அந்த செடின்னு போட்டு வச்சாலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல. எவ்வளோ பெருசு வந்திருக்கு, எப்போ பழுகுன்றதை பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே. தெரியுதுங்களா? தக்காளி பூ வந்துடுச்சு, காய் வந்துடுச்சு, பழுக்க போகுது. இன்னும் பெருசாகணும் அது. இங்கே பாருங்கள், பூ தெரியுதா? பூ வந்திருக்கு. இதோ பாருங்கள், இங்கேயும் காய் வந்திருக்கு. பார்த்தீங்களா? தக்காளி இங்கே ஒரு 3 தக்காளி 4 தக்காளி இருக்குது. அங்கே ஒரு 4 தக்காளி, 5 தக்காளி இருக்குது. இனிமேல் சுமி கடைக்கு போய் தக்காளி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இதோ பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதா? நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்திருக்கு. அப்படியே வீட்லேயே அறுவடை பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியது தான் தக்காளி. சுமியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் காரக்குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எது வேணாலும் தக்காளி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் சுமி. அதில் என்ன ஒன்றுன்னா பாருங்களேன், அத்தனை செடியை வச்சு ஒன்றில் தான் காய் காய்ச்சிருக்கு. இன்னும் அடுத்த செடி எங்கே இருக்குன்னே தெரியலையே. ஐயோ காணோம், இதோ பார்த்துட்டு வரேன் இருங்க. காய்ச்சிச்சு பாருங்கள், இதோ இருக்கு பாருங்கள். இதுலேயும் காய் வருதுங்க, பூ வச்சிருச்சு ஃபுல்லாக. இதுலேயும் தக்காளி காய்க்கும். இது வெத்தலை கொடி, ஏர் பொட்டேட்டோ. ஃபுல்லாக இதில் இது வரப்போகுது. மேலே நல்லா உருளைக்கிழங்கு காய்ச்சி காய்ச்சி தொங்க போகுது. ஓகே, எப்படியும் டேஸ்ட்டாக இருக்கும். சுமி கையில் வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன், ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன் சரியா? காய் வைக்கும்போது காட்டுறேன் உங்களுக்கு. நம்மளே சந்தோஷமாக ஒரு செடி வச்சு அது முளைஞ்சி வந்து அதை சாப்பிட்ற சுகமே தனி, வேறு லெவல். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு செடியில் நம்ம பயிர் வச்சு ஒரு காய் வரும்னுட்டு.
அடுத்ததாக ஒன்று இருக்குது, அதை மறந்துட்டிங்களா? என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? காட்டுறேன் பாருங்கள். வாழை செடி பாருங்கள், அடுத்தடுத்து ரெடியாக இருக்குது. நமக்கு முளைஞ்சி வந்து கொலை கொலையாக வாழைப்பழமோ வாழைக்காயோ காய்ச்சி தரப்போகுது. முளைப்பு மேலே முளைப்பு வந்துச்சு பாருங்கள். இப்போ 4 மரம் ஆயிடுச்சு ஒரே இடத்துல. பெரிய சந்தோஷமாக இருக்குதுங்க இது. நம்ம கையால் மரத்தை வச்சு வாழை மரம் அது ஒரு 3 குட்டி போட்டிருக்கு. எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்கள். இந்த பக்கம் ஒரு பெரிய பாறை இருந்ததுங்க. அந்த பாறாங்கல்லை எடுத்து நோண்டி, இந்த பாருங்கள், அந்த கல்லை நோண்டி எடுத்தேன் இங்கேருந்து. லூஸாக இருந்தால் தானே ஃப்ரீயாக முளையும் மரம், அதனால் அதை நோண்டி எடுத்தேன். இப்போது இந்த ஓரத்துக்கு பாருங்களேன், சுமி என்ன பண்ணி வச்சுக்குதுன்னுட்டு கரும்பு சாப்பிட்டு பொங்கலுக்கு எல்லா கரும்பையும் இங்கே போட்டு வச்சுக்குது. சுமியோட மைண்டு அங்கே தான் போடணும் குப்பையேன்னு போட்டு வச்சுக்குது வாழை மரத்தடியில். சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் கொலை கொலையாக முந்திரிக்கான்ற மாதிரி நம்ம வச்ச செடியிலேருந்து ஒரு 3 செடி எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. குட்டி போட்டிருக்குதுங்க, குட்டி போட்டிருக்குதுங்க. எவ்வளோ ஆசையாக இருக்குது பார்க்கும்போதே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் ஒரு செடியை வைங்க, அது 10 செடியாக வரும். வாழைக்கண்ணை பொறுத்த வரைக்கும் நஷ்டமே கிடையாது, எப்பயுமே சொல்கிறேங்க. வாழை மரம் ஒன்று வச்சா கூட அது 10 தான் நமக்கு தரும். இதுதான் லட்சுமிங்க சொல்லுவாங்க. வாழைப்பழம் இல்லாத இடமே இல்லைங்க. அப்போ இது சாமி தானே சொல்லுங்கள். சரி, பிடிச்சிருக்கிறவங்க லைக்கு கமெண்ட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சுமி வந்தவொடனே இதை பற்றின ஒரு வீடியோ போடும், அதை பாருங்கள். எல்லாரும் பயன்பெறுங்க. எல்லார் வீட்லேயும் மரம் செடி கொடி எல்லாரும் வைங்க. பூச்சி போட்டு வராத அளவுக்கு வைங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பாதுகாப்பு நமக்கு முக்கியம் இல்லையா, அதனால் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. Okay, tata, bye bye, take care. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைபு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வேறு கோல்ட் ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறது, மாத்திரை போட்டேன். பேசின்னு இருக்கிற நேரத்தில் பாருங்கள், எறும்பு ஃபோன் மேலே ஏறி ஓடுது. Okay, bye.